இப்போ நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இமிக்ரேஷனில் வந்துட்டு கணக்கு கேள்விகள் கேட்டவ.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கொஞ்சுக்குள்ள எக்கச்சக்கமான சாப்பாடுகள் இருந்தது.
சரி, ஃப்ளைட்டுக்குள்ளே போய் போட் பண்ணுவோம். நானும் அந்த அண்ணாவும் கணக்கு விஷயங்கள் காய்க்கிறாங்க. ஃபுல்லாக ஏர்போர்ட் வேலை செய்கிறதுங்கிற படியங்கள்லாம் எங்களோட படித்த படியங்கள். இந்த அண்ணாவும் வந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி தான், டூ தௌசண்ட் செவன் பச்சா. ஸோ நானும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் சென்னையில் இருந்துட்டு இலங்கையில் யாழ்ப்பாணத்துக்கு பயணம் செய்ய போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் இலங்கையில் இருந்துட்டு இங்கே தமிழ் தெம்பு என்று சொல்கிற ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. அதுக்கு எங்களை கூப்பிட்டு இருந்தவ. அதுக்காக நாங்கள் இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு பயணம் செய்து வந்தாங்க. இப்போ நாங்கள் எங்களோட சொந்த நாட்டுக்கு திரும்ப போக போகிறோம். ஸோ சொந்த நாட்டுக்கு போய்க்கலே எவ்வளவுதான் நாங்கள் கடல் கடந்து வெளிநாடுகளில் வேலை செஞ்சாலோ இல்லை எங்கேயாவது பயணங்கள் போனாலுமோ எங்களுக்கு திருப்ப சொந்த ஊரில் சொந்த நாட்டுக்கு போகிற மாதிரி ஒரு சுகம் கிடைக்காதுன்னு தான் சொல்ல வேணும். ஸோ அதை வந்து அனுபவித்து பார்த்தாக்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி இப்போ நான் என்னுடைய சொந்த நாட்டுக்கு போக போகிறேன்றைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சரி, நாங்கள் இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு டைம் ஆகிட்டு வெள்ளனையே போவோம். போகிற வழியில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். அதோட நீங்கள் இந்தியாவிலேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா இலங்கைக்கு பயணம் செய்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று விமானம் மூலம் பயணம் செய்யலாம். அப்படி இல்லாட்டிக்கு இந்தியாவில் நாகப்பட்டினம் என்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே இருந்துட்டு இலங்கையினுடைய வடபகுதி யாழ்ப்பாணம் கேகேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட் சேவையுமே அதை ஃபெரி மாதிரி ஒரு போட் சேவையுமே அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். ஸோ அது வந்து ஃப்ளைட் காசுன்ற அரைவாசி காசுக்கே இருக்கும். கிட்டத்தட்ட இலங்கை மதிப்பின்படி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாயும் இந்தியா மதிப்பின்படி ஒன் வேக்கு நாலாயிரம் தொடக்கம் ஐயாயிரத்துக்குள்ளே நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவிலேருந்து பயணம் செய்கிறீங்கன்னா நீங்கள் அந்த போட்டை புக் பண்ணிவிட்டு இங்கேருந்து அந்த போட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யாழ்ப்பாணம் போயிட்டு யாழ்ப்பாணங்கள் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மற்ற இலங்கையிலுடைய தென்பகுதிகள் எல்லாத்துக்குமே சுற்றி பார்த்துட்டு கண்டி, நுவரெலியா, காலி அப்படியான இடங்கள் எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு நீங்கள் கொழும்புக்கு போயிட்டு கொழும்புலேருந்து நீங்கள் ஃப்ளைட் புக் பண்ணி திருப்ப உங்களுடைய சொந்த நாடு அதாவது சென்னைக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு வழி இருக்குது. சரி, லேட் ஆகுது, நான் அப்படியே போய் போய் கொண்டு கதைக்கிறேன். கீழே கேப் வந்துட்டு கேப் புக் பண்ணியிருக்கிறேன். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். சரி, இப்போ நாங்கள் கேப்பில் ஏறிட்டோம். எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணிக்கு ஃப்ளைட். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் த்ரீ ஹவர்ஸுக்கு முன்னமே போகணும்னு சொல்லிக்கணும். அதாவது நான் வெள்ளனையே போகிறேன். ஏன்னா செக்இன் லக்கேஜில் சாமான் கொண்டு போகிறதால அங்கே மாற்றி அடுக்க வேண்டியிருக்கலாம், வெயிட் பிரச்சனைகள் ஏதாவது வருமென்றதால கொஞ்சம் வெள்ளனையே போகிறது உங்களுக்கு நல்லா. ஸோ நீங்களுமே போகிறீங்கண்டா கொஞ்சம் வெள்ளனாவே போய்க்கொள்ளுங்க. இதுக்கு முன்னே நான் வந்துட்டு லேட்டாக தான் போகிறேன். நான் ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் செக்இன் லக்கேஜ் பெருசாக வேறு நாடுகளுக்கு பயணம் செய்ய கொண்டு போகிறதில்ல. கேபின் லக்கேஜ் மட்டும்தான், அது ஒரு ஏழு கிலோகிராம் இருக்குது. ஸோ இந்த முறை இதால் நான் கொஞ்சம் வெள்ளனை போகிறேன். ஸோ போவோம்.
இப்போ நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். டி டூ டெர்மினல்ல இருந்து தான் ஃப்ளைட். ஸோ பதினோரு மணிக்கே வந்துட்டோம். வடிவாக டைம் இருக்குது. உள்ளே போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு இமிக்ரேஷனை முடிச்சுட்டு நாங்கள வந்து உங்களோட கதைக்கிறேன். இதில் போட்டிருக்கு பாருங்க, ஆர்இ ஆயிரத்தி நூற்றி பதினேழு. ஸோ ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு டேக் ஆஃப் ஆகும். கிட்டத்தட்ட ரெண்டு மணின்னு வச்சா அங்கே மூணு மணிக்கு நாங்கள் லேண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் வந்து போட்டிருக்கு, மூணு மொழியிலையுமே வருது. சரி, இப்போ இதுலேருந்து போயிட்டு இதுலேருந்து போயிட்டு போர்டிங் பாஸ் எடுப்போம். இதில் போட்டிருக்கு பாருங்க, இண்டிகோ. இதுதான் நாங்கள் போர்டிங் பாஸ் எடுப்போம். கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோகிராம் வந்துட்டு நீங்கள் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு சின்ன ஏர்கிராஃப்ட். யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு சென்னைக்கும், சென்னையில இருந்துட்டு யாழ்ப்பாணத்துக்கும் போகிறது. ஏடிஆர் செவன்டி டூ, அதாவது ஏடிஆர் எழுபத்தி ரெண்டுன்ற விமானம் தான். சின்ன ஒரு ஃப்ளைட் தான். ரெண்டுக்கு ரெண்டுன்ற சீட் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஃப்ளைட்டில் வந்துட்டு பதினஞ்சு கிலோகிராம் வந்துட்டு உங்களுக்கு செக்இன் லக்கேஜ் தருவினம். ஏழு கிலோகிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேபின் லக்கேஜ் தருவினம். ஸோ இதுதான் இப்போ தாரது. உங்களுக்கு மேலதிகமாக நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வெயிட் இதன்னு ஒன்று சொன்னால் நீங்கள் வந்துட்டு பே பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து இமிக்ரேஷனை முடிச்சுட்டு வந்துட்டோம். இமிக்ரேஷனில் வந்துட்டு கணக்கு கேள்விகள் கேட்டவ. நான் தங்கினது வந்து பார்த்தீங்கன்னா சுப்ராஜன் என்ற வீட்டில், அடுத்தது பாண்டிச்சேரியில் தேவா வீட்டில் தங்கினதால் நான் தங்கினதுக்கான ப்ரூஃபை கேட்டவ. இப்போ நான் ஃப்ரெண்ட் வீட்டில் தங்கினான் இருக்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கணக்க கேள்விகள் மாறி மாறி இதாண்டிட்டு பிறகு தனி ஒரு ஆஃபீஸ் மாதிரி ஒன்று இருந்தது. அங்கே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மேடம் மாதிரி ஒரு ஆள் இருந்தவா. அவர்கிட்ட கூட்டிகிட்டு போன பிறகு நீங்கள் எதுக்கு வந்த நீங்கள், என்னத்துக்கு வந்த நீங்கள், என்னெங்கெங்கே போயிருக்கிறீங்க, எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அப்போ நான் சொன்னேன் இப்படி யூடியூப் செய்கிறேன். நான் பிறகு என்னத்துக்காக வந்த நீங்கன்னு கேட்டவ. அப்போ நான் சொன்னேன் இப்படி தமிழ் தெம்பு என்ற நிகழ்வு நடந்தால் அதுக்கு கூப்பிட்டு இருந்தவேன்னு சொல்லி. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆகிட்டினோம். ஸோ எங்கே எந்தெந்த நாடுகள் போனாலும் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு விட்டுட்டினோம். ஸோ இமிக்ரேஷன் வந்துட்டு எப்பயுமே சென்னையில் கணக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி வேறு வேறு யூடியூபர்ஸுமே வந்து போட்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து ட்ராவல் ப்ளாக் பண்ணுற கனபேர் வந்துட்டு சென்னையில் வந்து லேண்ட் ஆகிறதுக்கே கணக்கான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறவ. அதை நான் இன்றைக்கு தான் அனுபவிச்சிருக்கிறேன். தேவையில்லாத கேள்விகள் மாதிரி இருந்தாலும் பாதுகாப்பு ரெண்டும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஆனால் வேறு எந்த ஏர்போர்ட்லேயும் இப்படியான கேள்விகள் தொடுக்கப்படுறதில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் லோஞ்சுக்கு போக போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வே டு லோஞ்சுன்னு சொல்லி போட்டிருக்கா. இந்த லோஞ்சுக்கு தான் போக போகிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ட்ராவல் கிளப் லோஞ்சுன்னு சொல்லி போட்டிருக்கு.
அதாவது இந்த சென்னையில் டி டூ டெர்மினலில் இந்த ஒரு லோஞ்ச் தான் இருக்குது. உள்ளுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களோட கார்டை வந்து ரெண்டு ரூபாய்க்குன்னு நினைக்கிறேன் இந்திய மதிப்பின்படி நீங்கள் ஸ்வைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் போகிறதுக்கான வழி. ஆனால் இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை இந்த கார்டுகள் வந்துட்டு என்ன மாதிரி பயன்படுத்துகிறேன்னு எனக்கு தெரியலை. இந்த லோன்ச் வந்து எனக்கு என்னுடைய நண்பர் ஒரு ஆள், அதாவது சந்தோஷம் நான் சொல்லி அவர் தான் வந்துட்டு இதுக்கு அந்த லோன்ச்சை ஸ்கேன் பண்ணுறதுக்கான ஒரு இதை வந்து தந்தவர். ஸோ இலங்கையிலேருந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த லோன்ச் ஆக்சஸ் பண்ணுறதுக்கான ஏதாவது வழிமுறைகள் இருந்ததுன்னா சொல்லிக்கொள்ளுங்க. எனக்குமே பயன்படும், காணொளிகள் பார்க்குற வேறு ஆட்களுக்கும் பயன்படும். கனவே ட்ராவல் பண்ணுறீங்க. ஸோ இலங்கையில் என்னென்ன கார்டுகளுக்கு நாங்கள் லோன்ச் அக்சஸ் பண்ணலாம்ன்றதை சொல்லிக்கொள்ளுங்க. அது தவிர ப்ரையாரிட்டி பாஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஸோ இதில் நீங்கள் நார்மலாக போயிட்டு கூகுளில் ப்ரையாரிட்டி பாஸ்ன்னு அடித்தாலே வரும். ஆனால் அந்த ப்ரையாரிட்டி பாஸ் வந்து நாங்கள் கட்டணம் செலுத்தி தான் எடுக்க வேணும். ஸோ அந்த ப்ரையாரிட்டி பாஸ்லேயே கணக்க விதமான விஷயங்கள் இருக்குது. இதில் ஸ்டாண்டர்ட் வந்து தொண்ணூற்றி ஒம்பது டாலர், அடுத்தது ஸ்டாண்டர்ட் ப்ளஸ் வந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது டாலர், அடுத்தது ப்ரெஸ்டீஜன் ஒன்று இருக்குது, அது நானூற்றி அறுபத்தொம்பது டாலர். ஸோ இந்தளவுக்கு காசு கட்டி நான் எடுக்கிற அளவுக்கு இல்லை. ஸோ சில பேர் வந்துட்டு இந்த குறிப்பிட்ட கிரெடிட் கார்டு, சில பேங்குகளில் நாங்கள் ஏடிஎம் கார்டு வச்சுருந்தோம்னா, விசா கார்டு, மாஸ்டர் கார்டு அப்படியான விஷயங்கள் வச்சுருந்தோம்னு சொன்னால் இந்த லோஞ்சை வந்து அக்சஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் இப்போ காட்டின ப்ரையாரிட்டி பாஸ் வந்து பார்த்திங்கன்னா உலகம் பூரா எல்லா ஏர்போர்ட்லேயுமே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இந்த பேக்கேஜ் மாதிரி இருக்குது தானே, அதன்படி நீங்கள் இதாண்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ லோஞ்சுக்குள்ளே போயிட்டு இந்த லோஞ்சுக்கு தான் போக போகிறோம். லோஞ்சுக்குள்ளே போயிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ ஃபைனல் கால் பண்ணிக்கணும். அந்த டைமில் நாங்கள் வலிக்கிட்டோம்னா சரியாக இருக்கும்.
லோஞ்சுக்குள்ளே எக்கச்சக்கமான சாப்பாடுகள் இருந்தது. அன்லிமிட்டடாக நீங்கள் தேவையான எல்லாமே சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். லாங் ஃப்ளைட்டில் பயணிக்கிற ஆட்கள் வந்து கட்டாயமாக இந்த லோஞ்ச் அக்சஸை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு பயணக்கலை இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணத்தியாலம் அஞ்சு மணத்தியாலம் டிரான்சிட்டில் போகிற ஆட்களுக்கு இது மிக பயன்பெறக்கூடிய மாதிரியான ஒரு வழிமுறை தான். ஸோ உங்களுக்கு தேவையான சாப்பாடை சாப்பிட்டு இங்கேயே ஃப்ரெஷ் ஆகி கொள்ளக்கூடிய மாதிரி வசதிகளுமே இருக்குது. பெரிய பெரிய லோஞ்சில் நீங்கள் நித்திர கொள்ளக்கூடிய மாதிரியான வசதிகள் எல்லாமே இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லோஞ்சை முடிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ எக்கச்சக்கமான சாப்பாடுகள் இருந்தது. நீங்களுமே வந்தால் சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு வாழ்க்கையில் முதல் தடவையாக இந்த லோஞ்ச் அக்சஸ்க்குள்ளே போயிருக்கிறேன். இது வரைக்கும் பதினோரு நாடுகளுக்கு போயிருக்கிறேன். ஆனால் போயிட்டும் இப்போ தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது முதல் தடவையாக லோஞ்சில். ஃபைனல் கால் பண்ணிட்டேன். நூற்றி பதிமூன்றாவது கேட்டுக்கு போக வேணும். ஸோ மேலே கேட் போட்டிருப்பீனும், அதை பார்த்துட்டு நடந்தாலே சரி. இஞ்சால ஃபுல்லாக டியூட்டி ஃப்ரீ கிடையாது. ஃபைனல் கால் பண்ணிட்டேன்.
ஸோ நீங்கள் வந்துட்டு லோஞ்சில் இருக்கைக்குள்ளேயே உள்ளே பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருப்பீங்க. ஸோ ஃபைனல் கால் பண்ணிடணுமா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே. ஸோ ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறுறதுக்கு முன்னே கேட்டை போய் சரியாக கண்டுபிடிக்கணும். போயிட்டு உங்களோட கதைச்சு கொள்கிறேன். லாஸ்ட்டாக தான் போகிறோம். வந்து உள்ளே ஏறிட்டோம். கடைசி ஃபைனல் கோலில் ஒரு மூணு பேர் தான் நாங்கள் போகிறோம். இப்போ கொண்டே அங்கே விடுவினோம். விட்டோன்னே ஃப்ளைட்டுக்குள்ளே போட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இது ஃபுல்லாக இண்டிகோ தான் கணக்கு இருக்குது. ஸோ அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் இல்லை இந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் முப்பதாம் தேதி திருச்சியில இருந்தும் யாழ்ப்பாணத்துக்கு, யாழ்ப்பாணத்திலிருந்து திருச்சிக்கு வந்துட்டு ஃப்ளைட் விட போகிறதா சொல்லியிருக்கேன். பார்ப்போம், அதுவும் வந்துட்டுன்னா சரி. அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் நாகப்பட்டினத்திலிருந்து போட்டில் கூட போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நாகப்பட்டினத்திலிருந்து ஒன் வேக்கு இந்திய மதிப்புப்படி நாலாயிரம் ரூபாய்க்கு போட் போகுது. ஆனால் அது வந்துட்டு சில நேரம் இந்த காலநிலை அதுகளால் வந்துட்டு சில வேளை கேன்சல் பண்ணிடணும். ஸோ நான் இந்தியா வலிக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஃப்ளைட்டில் புக் பண்ணதால ஈஸியாக இருந்தது. அப்படி இல்லாட்டிக்கு அன்னைக்கு நான் கேன்சல் ஆகியிருக்கு வர்றது. ஸோ அந்த விஷயத்த பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் இது வந்து ஃப்ளைட்டின் வெளியோட ஒப்படைக்க அரைவாசி காசு. சின்ன ஃப்ளைட் தான், ஏடிஆர் செவன்டி டூன்ற ஃப்ளைட் தான். சென்னையிலேருந்து திருச்சிக்கு போகுமல்ல அந்த மாதிரியான மாடல் ஃப்ளைட். அதில் பாருங்க, ஒன்று டேக் ஆஃப் ஆக போகுது. நாங்கள் கடைசி மினிட்ல நாங்கள் ரெண்டு பேரும் தான், நாங்கள் மொத்தமாக மூணு பேர் தான் வந்த நாங்கள். அண்ணா வந்து கேரளாவில் இருக்கிறார், யாழ்ப்பாணத்தில் தமிழ்நாடு தான், தமிழ்நாடு போர்டர்.
தமிழ்நாடு தான், தமிழ்நாடு தான். கே- கேரளா.
இவர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு தான் வரார். கணக்கு விஷயங்கள் கதைச்ச நாங்கள். அண்ணாவை இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லி கேட்டார், அதனால இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணா. அவரும் யாழ்ப்பாணத்தில் வரார். கணக்க புலம்பெயர் தமிழர்கள் அதுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறார். அடுத்தது யாழ்ப்பாணத்துலேயும் கன பேர் வந்து ஃப்ரெண்டா நெடுந்தீவுக்கு போறார். அப்படி அப்படி விஷயங்கள் எல்லாம் காய்ச்சவர்.
சிங்களம் தமிழ் நல்லா தெரியும், புரியும்.
சிங்களமும் காய்ப்பீங்களா?
சிங்களம் எனக்கு I like that Sinhala Tamil.
ah
You know no I don't want like that Sri Lanka, but Jaffna Tamil I like that.
ம் So இதுதான் அந்த ஃப்ளைட் பாருங்க, சின்னனா இருக்கு. பின்பக்கத்தால தான் ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மணி நேரத்துல லேண்ட் ஆயிரும். Okay, thank you.
கப்பல் இருந்தது, நான் கப்பல்ல புக் பண்ணேன், காசும் வரல, அதை கேன்சல் பண்ணிட்டேன்.
ஆ அது கேன்சல் இல்லைங்க, அதுதான் சொன்னேன் நான்.
நீங்க நீங்களும் அதில் புக் பண்ணி நீங்களும் அதில் புக் பண்ணி
இல்லை இல்லை இல்லை, நான் ஃப்ளைட்டில் தான் புக்.
அதெல்லாம் ஈஸி, கொஞ்சம் கூட ஈஸி.
ஆ அது ஈஸியான மூணு மணி நேரம் தான்.
ஒன் ஹவருக்கு முன்னே இங்கேயும் வர வேண்டாம், அங்கேயும் ஒன் ஹவர் வேண்டாம், வெயிட்டிங் வந்து இல்லை, சும்மா போயிட்டே இருக்கலாம்.
ம்
ஆனா அது அங்க போகணும்ல இது.
நாகப்பட்டினம் போகணும். நாக நாகப்பட்டினம் போகணும்.
நாகப்பட்டினம். ஸோ இதை விட ஈஸி, just four hour half right.
ம்
இதை விட கொஞ்சம் கடலுக்குள்ள பார்த்து பார்த்து போகலாம்.
அது பொதுவாக அந்த சாமான் கொண்டு போறாங்க.
கடல்ல கப்பல் விழுந்தாலும் ஏதாவது இதுல இருக்கா.
நான் இது வந்து
First time கப்பல்ல ஒரு டிராவலிங் First time.
இது ஈஸி. இந்த அண்ணாவும் வந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி தான், டூ தௌசண்ட் செவன் பட்சா. ஸோ நானும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி கண்டு சில விஷயங்கள் காய்ச்சினாங்க. ஸோ அண்ணா வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு ஃப்ளைட் விட்டதால டிரான்சிட்டாக நேரடியாக யாழ்ப்பாணத்துக்குமே போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா முந்தி வந்து கொழும்புக்கு போயிடறாங்க, கொழும்புல இருந்துட்டு திருப்ப யாழ்ப்பாணத்துக்கு வராது. ஸோ பயண அலைச்சலாக இருக்கு. இந்த ஏர்போர்ட் வந்து யாழ்ப்பாணம் ஏர்போர்ட் வந்து புனர் நிர்மாணம் செய்ய போயிடும். இந்த ரன்வே எல்லாம் திருத்திட்டுன்னு சொன்னால் நேரடியாக யூரோப்புக்கே ஃப்ளைட் விடுற மாதிரி சொல்லியிருக்கிறோம். சரி, ஃப்ளைட்டுக்குள்ளே போய் போர்ட் பண்ணுவோம். நானும் அந்த அண்ணாவும் கணக்க விஷயங்கள் காய்க்கிறாங்க. இந்த இலங்கையில வந்து ஹெல்ப் வீடியோ நடக்கிறது அந்த விஷயங்கள் எல்லாமே அண்ணா சொன்னவர். ஸோ இப்போ இப்போ தான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கு கனெக்ஷன் பிரிட்ஜ் இல்லை. இப்போ வளமையாக ஃப்ளைட் எல்லாம் அந்த கனெக்ஷன் பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜ்லேயே பக்கத்தில் ஃப்ளைட் வரும், அதில் ஏறலாம். இது வந்து பஸ்ஸில் தான் கொண்டு வந்து விடணும். ஓகே,
காணவே இல்லை.
ஓகேண்ணா, ஓகே உள்ள போவோம். ஆனால் எனக்கு இந்த லோன்ஸ் அக்சஸ் கிடைச்சது உண்மையிலேயே நல்லா இருந்தது. இந்த பயண கலை இருக்காது. ஸோ நீங்கள் இன்டர்நேஷ்னல் ட்ராவல் கன நேரம் ஃப்ளைட் போறீங்கன்னு சொன்னால் இந்த லோன்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கு. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு இதான் முதல் அனுபவம், அதால நான் சொல்லிக் கொள்கிறேன். பதிமூன்று டி நான் சீட் வந்து புக் பண்ணான். விண்டோ சீட் தான் போட்டு நான் பதினெட்டில். ஆனால் வந்து பதிமூணு டிலாம் இப்போ அலோகேட் ஆகிருக்கு. ஸோ போயிருப்போம். விண்டோ சீட் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஏடிஆர் செவன்டி டூ ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா அங்கால ரெண்டு சீட் இருக்கும், இங்கால ரெண்டு சீட் இருக்கும். ஓகே, இப்போ உள்ளே வந்து இருந்துட்டோம். சரியாக ரெண்டு மணிக்கு டேக் ஆஃப் ஆகும். அங்கே மூணு மணிக்கு லேண்ட் பண்ணிட்டு. ஓகே, ஃப்ளைட் வந்து ரன்வேக்கு போய் கொண்டு இருக்குது. அது கொஞ்ச நேரத்தில் ரன்வேக்கு போனோன்னா அப்படியே டேக் ஆஃப் ஆகும். அங்கால பாருங்க, ஒரு ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆக போகுது. மறுது எப்பயுமே வந்துட்டு இந்த சீட் பெல்ட்டை மட்டும் போட்டுக்கொள்ளுங்க. ஏனெண்டா இப்போ கிட்டடியில் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னம் கூட இந்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் டர்புலன்ஸில் ஃப்ளைட் மாட்டுப்பட்டு சடனாக கணக்கடி உயரம் வந்து கீழே விளைக்கல ஆளை கொண்டு மேலே அடித்து ஒரு ஆள் வந்துட்டு இறந்துட்டேன். ஸோ அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டர்புலன்ஸில் ஃப்ளைட் மாட்டுப்படுறதால நீங்கள் எப்பயுமே சீட் பெல்ட்டை போட்டுக்கொள்ளுங்க. அதில் பாருங்க, ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆயிடுச்சு.
ஓகே, டேக் ஆஃப் ஆக போகுது. அஞ்சு, நாலு, மூன்று, ரெண்டு, ஒன்று, பூஜ்ஜியம், minus one, minus two, minus three. Okay, take off ஆயிட்டு. ஃபுல்லாக சென்னையே தெரியுது பாருங்க. மற்றது ஒரு விஷயம், இந்த ரேப்பிடோவில் வந்துட்டு நாங்கள் டாக்ஸி புக் பண்ணி வரைக்கல ஐஃபோனில் ஒரு விலை காட்டுது, ஆண்ட்ராய்டில் ஒரு விலை காட்டுது. ஸோ இது கனவேரும் சொல்லியிருந்தவன், நானுமே இன்றைக்கு செக் பண்ணி பார்த்தேனா, அதை என்னன்னு தெரியல. ரெண்டும் ஒரே இடத்துல இருந்துட்டு பக்கத்தில் ஐஃபோனையும் ஆண்ட்ராய்டையும் வச்சுட்டு செக் பண்ணியிருந்தாங்க. ரேப்பிடோவில் வந்துட்டு ஐஃபோனுக்கு விலை கூட காட்டுது. இல்லை, ட்ரெயினும் போகுது. பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து வலிக்கிட்டு அப்படியே பாண்டிச்சேரி கடந்து இப்போ தஞ்சாவூருக்கு கிட்ட நேர கடற்கரையால் அப்படியே பறந்து கொண்டிருக்கு. இப்போ நேரம் சரியா ரெண்டரை இல்லை ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் இலங்கையில் லேண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் லேண்ட் ஆயிரும். அப்படியே ரன்வேக்கு நேர ஃப்ளைட்டை வந்து அப்படியே திருப்பிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆகும்னு பார்த்தா அவ்வளோத்துக்கெல்லாம் நேரம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே லேண்ட் ஆயிரும். பக்கத்தில் வந்துட்டு டக்குன்னு.
லேண்ட் ஆக போகுது பாருங்க. இங்கே ஃபுல்லாக வயலும் மற்றது இந்த இராணுவத்தின் பிடியில் இருக்கிற நிலங்களும் தான் இருக்கு. Three two one. ஆறு. ஓகே, இப்போ வந்து லேண்ட் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட மூன்று மணிக்கு சரியாக லேண்ட் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியாக நாங்கள் தான் வெளியில் வரோம். ஃபுல்லாக ஏர்போர்ட் வேலை செய்கிறது எங்களோட படியங்கள்லாம், எங்களோட படித்த படியங்கள் கிரவுண்ட் ஆப்ரேஷனில் இருந்துட்டு ஃபியூவல் ரீஃபில்லிங்லேருந்து எங்களோட படியங்கள்லாம் வேலை செய்கிறாங்க. சின்ன ஒரு ஏர்போர்ட் தான். ஸோ அதுக்கு பிறகு இந்த ரன்வேலாம் திருத்திட்டுன்னு சொன்னால் யூரோப் வரைக்குமே ஃப்ளைட் போகிற மாதிரி சொல்லியிருக்கணும், பார்ப்போம். அதோட கடைசி வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தேன் நீங்கள், இந்த ஈழம் ஏர்போர்ட்டில் மட்டும்தான் இந்த டிராக்டர் ரோடுதுன்னு சொல்லி. அப்படி இல்லை, ஆப்பிரிக்கா அப்படியான நாடுகள் எல்லாம் அப்படியான நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரன்வேல வந்துட்டு காகோ எல்லாம் கொண்டு போகிறதுக்கு அங்கே உள்ள விஷயங்களை தான் பாவிக்கிறேன். ஸோ கடைசி வீடியோவில் கொமெண்டில் பார்த்தேன் நான். இப்போ இந்த ஏர்கிராஃப்ட் தான் திருப்பவுமே வந்துட்டு சென்னைக்கு போக போகுது. சென்னையில இருந்துட்டு இங்கே வர இந்த ஏர்கிராஃப்ட் இங்கே மூணு மணிக்கு இறக்கிட்டு இங்கே இருந்து நாலு மணிக்கு ஆரம்பித்து அங்கே சென்னையில் அஞ்சு மணிக்கு திருப்ப லேண்ட் ஆகும். ஸோ இதே மாதிரி இங்கே இண்டிகோவில் இருக்கிற இந்த ஏர்கிராஃப்ட் ஒரு ஷெடியூல் போட்டிருக்கணும், குறிப்பிட்ட ஹவர்ஸுக்கு தொடர்ந்து இயங்கும். அதுக்கு பிறகு அதில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் திருப்ப பார்த்துட்டு திருப்ப அடுத்த நாள் ஓடும். ஸோ அதை ஒரு குறிப்பிட்ட டைம் அதை வச்சிருப்பினோம் ஏர்லைன்ஸ் இந்த ரூல்ஸுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதுலேருந்து ஐம்பது மீட்டர் கூட வராத ஏர்போர்ட், ஆனால் பஸ்ஸில் தான் கொண்டு போயிடும். இந்த கனெக்ஷன் பிரிட்ஜ் எல்லாமே இங்கே இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுதான் ஏர்போர்ட். இமிக்ரேஷன், நான் இமிக்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு வந்து உங்களோட காட்சி கொள்கிறேன். இமிக்ரேஷன் முடிச்ச அடுத்த கட்டத்திலே ஒரு ஸ்டெப் வச்சோடனே கஸ்டம்ஸ் இருக்கும்.
என்ன இந்தியாவிலேருந்து என்ன கொண்டு வந்தீங்க?
இந்தியாவிலேருந்து எங்களோட ஆயுதங்களை கடத்தி கொண்டு வந்திருக்கோம்.
ஆ, இந்த பேக்கில் தேவையான பொருள் இருக்கு, காட்டுவோம் என்ன
ம் எங்களோட அடுத்த பிளானுக்கான கொஞ்சம் சாமான் கொண்டு வந்திருக்கிறோம். போவோம்ண்ணா, பசிக்குது, எங்கே வாங்கிட்டாங்க. எங்கே விட்ட நீங்கள்? அங்கேயா? மற்றது இன்னொரு விஷயம், அடுத்த மாதம் முப்பதாம் தேதி திருச்சியிலேருந்து சென்னை, திருச்சியிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கும் யாழ்ப்பாணத்துலேருந்து திருச்சிக்கும் ஃப்ளைட் விட போயிடுமா. என்னண்ணா ஒரு கதை பேச்சேம் இல்லை.
நடந்திருக்கா?
நித்திர வருது.
சரி, அதை பற்றி பிறகு கதைப்போம். கனவேர் வந்துட்டு ஃப்ளைட்டில் வந்தாக்களுமே யாழ்ப்பாணத்தாக்கள், கனவேர் வந்து புலம்பெயர் தமிழர்கள் கொஞ்சம் பேர் வந்திருந்தவ, அதையுமே தனியாக கதைச்சவ இப்படியான விஷயங்கள்.
அந்த ஒரு விஷயம் இருக்கு, அது வெளி அது வெளியில வந்துட்டு வெளிப்படைங்கோ, அதுக்கு பிறகு உங்களோட இஷ்டம் என்ன.
ம் அவ்வளோதான். ஆனால் என்ன இருந்தாலும்னா இந்த வெளிநாட்டில் இருந்துட்டு உங்களோட சொந்த ஊருக்கு வர்ற மண்டைக்கே ஜாலியாக இருக்கும்.
அதுதான் வெளிநாடுலேன் நாங்க வெளி மாவட்டம் போனாலே திருப்ப யாழ்ப்பாணம் வரைக்கும் அது ஒரு ஃபீல்.
ம் எனக்கு இந்த ரெண்டு பாட்டு தான் ஞாபகம் வரும். ஒன்று வந்து இந்த சொர்க்கம் என்றாலும் சொந்த ஊர் போல சுகம் வருமா, அந்த பாட்டு.
அந்த சொர்க்கமே என்றாலும் அது
ஓ, அது அடுத்தது இந்த ஹிப்ஹாப் தமிழ் ஆதி இந்த பாட்டை கொண்டு வரும் தெரியுமா? போகாத தூரங்கள் போனாலுமே பறவைக்கு கூடு தன் கூடு போல், ஏதோ அப்படி வரும் வரி.
லக்கேஜ் பெரிய லக்கேஜ் கொண்டு வந்துருக்கிறா போல.
ஓ, ஏர்போர்ட்டுக்குள்ளே எங்களோட படியங்கள் என்றதால பார்த்தவங்களும் இந்த அழுக்கு துணி தான் இருந்தது. வீட்டை ஒரு ரெண்டு மூணு சாரி, அவ்வளோதான்.
கையில இருந்து இந்த முறை
சரி, இப்போ ஏர்போர்ட்ல இருந்து நாங்கள் அப்படியே போகிறோம். இன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு எழுதி போட்டேன் விட்டவங்கள நான்
ஓ நூறுரூவா வேண்டியதான்.
நூறுரூவா உள்ள வாரத்துக்கான இது. மற்ற இதில் பதிஞ்சு போட்டு தான் படுவினோம். நாங்கள் இங்கே இருந்துட்டு, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு சென்னைக்கு போய்க்கல மழை பெஞ்சது, அதால் டக்குன்னு பார்த்துட்டு விட்டுட்டினோம். போய் கொண்டு இருக்கிறோம். யாழ்ப்பாணம் வந்துட்டோம். இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கணக்க விஷயங்கள் நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு விஷயங்களா நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பெரிய ஒரு சீரீஸுக்கான ஒரு அடித்தளத்துக்காக கொஞ்சம் சாமான்களும் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். அதை வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். வளமையாக இப்போ பயணம் போனாலும் இந்த ஏழு கிலோ பேக்கோடய நான் வந்துடுவேன். வீட்டுக்கு கூட சாமான் வாங்குறையில இந்த முறை கொஞ்சமாக வீட்டுக்கு சாமான் வாங்கி கொண்டு போகிறேன். பசிக்குதுண்ணே, ஏதாவது வாங்கி தாங்க. என்னென்ன சிரிக்கிறீங்க? அது நீங்கள் வீடியோ வீடியோவில் காட்டினா இதாண்டுவீங்க, அதனால நான் கேட்டேன் நான்.
என்ன இந்தியா போயிட்டு வந்து
சரி, இந்த பக்கமெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக முள்ளு கம்பிகள் எல்லாம் அடிச்சிருக்கு. நாங்கள் மேலே ஃப்ளைட்டில் வரைக்குள்ளேயே பார்த்தனால் ஏகப்பட்ட பகுதிகள் வந்து தமிழர்களுடைய சொந்த நிலங்கள் வந்து அபகரிக்கப்பட்டு இருக்குது. ஸோ அந்த நிலங்கள் எல்லாம் விடுவிச்சிடும்னு சொன்னால் இந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் இல்லாட்டிக்காவே வந்துட்டு இந்த ஹோட்டல் மாதிரியான விஷயங்கள், இல்லாட்டிக்கு வந்துட்டு உடனே தங்கிட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை ஒரு பார்க்கிங் கூட இதில் வச்சாலே நாளடைவில் இதண்டு மெயினான அந்த ஏர்போர்ட் வந்து விஸ்தரிக்க போயிருந்தோம். விஸ்தரிக்க இந்த சுற்றி இருக்கிற எல்லா மக்களுமே வந்து பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கு. முந்தி வந்து இந்த பகுதிகளில் காணிகள் வாங்குறதுக்கு மக்கள் பெருசாக விரும்ப மாட்டினோம். இந்த ஏர்போர்ட் வந்து செய்யப்படுற நிலைமைக்கு வந்த பிறகு ஒன்று ரெண்டு ஃப்ளைட்டுகள் வரைக்கும் இந்த பகுதிகளில் இருக்கிற அதிகளவான காணிகள் வந்துட்டு விலை எல்லாமே ஏறிட்டு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். சரி, இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். ஏர்போர்ட்ல இருந்துட்டு நாங்கள் வளமையாக போகிற பகுதியால் போய் இதில் மாவட்டபுரம் என்ற இடத்துல நிற்கிறோம். இதால் பார்த்தீங்கன்னா ரெயின் வரப்போகுது, அதுக்காக அந்த அபய சமைச்சை வந்து போட்டிருக்கணும். ஆனால் இந்த இடத்துல இந்த பாதுகாப்பு கடவை கேட் ஒன்றுமே போடல.
ஸோ ட்ரெயின் கொஞ்ச நேரத்தில் வந்துடும், நாங்கள் தாண்டி போகலாம். இப்போ இதை காட்டலாம்னு சொல்லி தான் இதில் நின்று நான். ஸோ எங்களோட இடத்துக்கு வந்துட்டு அந்த காற்றை சுவாசிக்கவே சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது. முதல்ல போய் சாப்பிடணும். லோஞ்சில் சாப்பிட்டு நான் நல்லா இருந்தது. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோஞ்சில் இந்த இட்லி மற்றது இந்த பொங்கல்னு சொல்லுவேன், அப்படியான சாப்பாடுகள் தான் இருந்தது. நீங்கள் எப்போயாவது இன்டர்நேஷ்னல் ட்ராவல் பண்ணுவீங்க, இப்போ யூரோப்பில் இருந்துட்டு எல்லாம் வரைக்கும் நீங்கள் பாவிக்கலாம். எனக்கு தெரியாமல் இருந்தது, எனக்கு அதான் தெரிஞ்சதை தான் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இந்த ப்ரியோரிட்டி பாஸ்ன்னு ஒன்று இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு டாலர், முந்நூறு டாலர், ஐநூறு டாலருக்கு ஏற்ற மாதிரி அதில் கிடந்தது. ஸோ நீங்கள் அதை போட்டுக்கொண்டீங்கன்னா உலகத்தில் எத்தனை ஏர்போர்ட்டுக்கு போனாலும் அங்கே வந்து அந்த ப்ரியோரிட்டி பாஸை வச்சுக்கொண்டு நீங்கள் அந்த லோஞ்ச் ஆக்சஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். யாராவது இந்த தகவல் தெரியாட்டிக்கு நீங்கள் தெரிஞ்சு கொண்ட மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த காணொலியில் அதை சேர்த்து கொண்டேன். நான் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தாங்க, ட்ரெயின் வரவே இல்லை. அதால் நாங்களுமே வெளிக்கிட்டோம். பட் அண்ணா எல்லாரும் கேட்கணுமண்ணா, உங்களை நான் விட்டுட்டு வெளிநாடு பயணம் போறேன்னு சொல்லி ஏன் இவரை விட்டுட்டு போறேன்னா, இவர்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை.
என்ன அதான் அதான் ஏன் என்ன விட்டுட்டு போயிட்டு டேய்,
பாஸ்போர்ட் எடுத்தா நானே விட்டுட்டு போக போறேன்.
இத்தனை வயசாயிட்டு பாஸ்போர்ட் இல்லையான்னு சிரிப்பிடும்.
இவ்வளவு பாஸ்போர்ட் இருக்குது, பாஸ்போர்ட் இருக்குது, ஆனா எக்ஸ்பயர் ஆயிட்டு இவர்கிட்ட.
பாஸ்போர்ட் எடுத்து பன்னெண்டு வருஷமாச்சு எக்ஸ்பயர் ஆயிடும்.
பன்னெண்டு வருஷத்துலயும் ஒரு நாட்டுக்குமே போகல. நானுமே கன தடவை கேட்கிறேன், அண்ணா பாஸ்போர்ட்டை ரெனியூ பண்ணுங்க, எங்கேயாவது போவோம் போவோம்னு சொன்னா ஆள் பாஸ்போர்ட் இப்போ தான் அந்த அலுவலர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்தடுத்த இந்த வருஷ இறுதி பகுதிகளில் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவரை மற்றாக்கள் எல்லாரையுமே கூட்டிட்டு போவோம் ஏதாவது ஒரு நாட்டுக்கு. குறைஞ்ச பட்ஜெட்ல எப்படி போகலாம்ன்றதான் நாங்கள் காட்டுறது. மற்றபடி இப்போ பெருசா ஆடம்பரமா அது கூட நீங்க போய்க்கொள்ளலாம், அது பிள்ளை இல்லை. இந்த பயணத்துல வந்துட்டு இப்படித்தான் டிராவல் பண்ணணும்னு எந்த ரூல்ஸுமே இல்லை. உங்கள்ட்ட அதிகளவான பணம் இருந்து ஒரு குடும்பமா எல்லாருமே போறீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கம்ஃபர்ட்டா லக்ஸரியஸா இதண்டலாம். இல்லை எங்களை மாதிரி படியல் தர வழியா போறீங்க, இல்லை சோலோவா ஒரு நாட்டை சுத்தி பார்க்க போறீங்கன்னு சொன்னா லோ பட்ஜெட்ல அங்க உள்ள லோக்கல் சாப்பாடுகளை சாப்பிட்டு கொண்டு, அங்க உள்ள லோக்கலா டிரான்ஸ்போர்ட் இருக்கு தானே பஸ்ஸுகள், அதுகளை இதண்டி கொண்டு அங்க உள்ள சின்ன பங்க் பெட் மாதிரி ஹாஸ்டல் இருக்கும், அங்க ஸ்டே பண்ணி கொண்டு நீங்கள் அந்த நாடுகளை சுத்தி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுல பெரிய செலவாகிறது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்கான செலவு மட்டும்தான். அதுவுமே நீங்க வந்துட்டு ஏழு கிலோகிராம் பேக் இருக்கு தானே, இந்த பின்னுக்கு இருக்கு கேபின், அதாவது ஃப்ளைட்டுக்குள்ள கொண்டு போறது, அதை நீங்கள் பாவிச்சு கொண்டீங்கன்னு சொன்னா ஓகே. கிட்டத்தட்ட நாலு மாசம், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷமா எல்லாம் பயணம் செய்வினும். பொதுவாக வெள்ளைக்காரர் அப்படி செய்யறவ, தமிழாக்கள் குறைவு பயணம் செய்யணும் இல்லையாண்டு இல்லை. அப்படி ஆனாக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இந்த ஏழு கிலோ பேக்லேயே சொல்லி போய் கொண்டிருப்பினும். ஒரு காலகட்டத்தில் உடுப்பு வந்து பழுதாகிட்டேன்னா அங்கத்திய நாட்டுண்ட உடுப்பை வாங்கி அப்படியே பயணம் செய்யறதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆப்பிரிக்கா தொடக்கம் மேலே இருந்து கீழே சவுத் ஆப்பிரிக்கா வரைக்குமே பயணம் செய்யணும். ஸோ அதெல்லாம் பார்த்துருக்கிறேன். அதை வந்து தமிழில் கனவேர் செய்யணும். தமிழ்நாட்டில இருந்து இலங்கையில எங்களோட தமிழ்ல செய்யணுமன்றதான் எங்களோட ஆசை. அதுக்காக தான் நாங்கள் லோ பட்ஜெட்ல இப்படி போறதை காட்டுறோம் நாங்கள். ஸோ அடுத்த முறை ஆளை போட்டு புளிஞ்சு எடுப்போம் லோ பட்ஜெட்ல. ஓகே தானே?
யோசிக்கிறோம்.
பாய், நன்றி நன்றி.
பாய், சந்திப்போம். நல்லா நித்திர விழுங்க.
சரி, ஓகே, பாய்ண்ணா. சரி, வீட்டை வந்துட்டோம். சரி, இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த பயணத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும் இல்லை வேறு நாடுகள்ல இருந்து இலங்கையை சுற்றி பார்க்கணும்னு சொல்லி வாரீங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின பிறகு நீங்கள் உங்களோட ஹாஸ்டலுக்கோ நீங்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கு போகணும்னு சொன்னால் பிக்மின்னு சொல்லி இங்கே லோக்கலாக இருக்கிற ஆப் இருக்குது, அதை நீங்கள் தெரிவு செஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஊபர் இருக்குது. ஸோ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து பயணம் செய்து இங்கே வந்து பலாலியில் இறங்கின பிறகு நீங்கள் பிக்மியை போட்டுட்டு நீங்கள் தங்குற இடங்களுக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் இனிமேல் போட போகிற காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.